மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திற்கு உண்டான பலன்கள், மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதத்தில் பனிரெண்டாம் இடமாக இருந்தாலும், அதாவது மிதுன ராசிக்கு ரிஷப வீடு பன்னிரெண்டு, பன்னிரெண்டாம் இடமாக இருந்தாலும் புதன் மேஷ வீட்டை விட்டு வெளியேறி மாதம் முழுக்க இந்த பன்னிரெண்டில் ட்ராவல் ஆகி அதன் பிற்பாடு ஜென்ம ராசி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிடைக்க போகுது. ஆக மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ரிஷப வீட்டிற்கு வரக்கூடிய காலகட்டம் புதனுக்கு சாதகமான காலகட்டம். அதற்கு அடுத்த நிலைமையாக இந்த ராசிக்கு அவயோகின்னு சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதியான செவ்வாய் தன் வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலவரம். அடுத்ததாக மிதுன ராசிக்கு மிக முக்கிய பிளானட்டாக சொல்லக்கூடிய சுக்கிரன் அஸ்தமனம் இருந்தாலும் சூரியன் நல்ல நிலைமை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதெல்லாம் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மிதுன ராசி. முதன்மையாக புதனுடைய நகர்வு, புதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப வீடு ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் ரிஷப வீடு, அப்புறம் வந்து ஜென்ம ராசி அப்படிங்கிறது. ஆக ரிஷப வீட்டில் வரக்கூடிய புதனுக்கு நன்மையான சூழ்நிலை இருக்கிறது. கடந்து போன காலகட்டம் பாருங்க, ஒரு ரெண்டு மூணு மாசமாவே ஒரு கலவரமான ஒரு இடமாக சொல்லப்படக்கூடிய மேஷ வீடு, அடுத்தது நீசமான மீன வீடு, இப்படிங்கிற மாதிரி ஒரு கலவரமான ஒரு சூழ்நிலையில மிதுன ராசி நபர்கள் அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு மனசுக்குள்ள ஒரு வைத்தறிச்சலோடய நிறைய வந்து புழுங்கி புழுங்கி வாழக்கூடிய தன்மையில இருந்திருப்பீங்க. ஸோ எந்த ஒரு விஷயமும் உங்களால் செயல்படுத்த முடியாத ஒரு நிலைமைக்கு வந்திருப்பீங்க. அழுகை, ஆத்திரம் இவ்வளவுதான் உள்ளுக்குள்ளே இருந்ததை தவிர ஒரு மகிழ்ச்சி, இயல்பான நிலைமை, உங்களுக்கான ஒரு சந்தோஷ அமைப்புகள் எதுவுமே இல்லை. காரணம் புதனுடைய வீக்னஸ் தான். புதன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதோ அந்த பாதிப்பு அப்படியே ரிஃப்ளெக்ஷன் மிதுன ராசி கன்னிராசிகள்லாம் தெரியும். அதில் மிதுன ராசி நிச்சயமாக ஒரு உபய ராசியில் ஒரு லேசியான ஒரு ராசி அப்படின்னு வச்சுக்கிங்க. கன்னி ராசி அளவுக்கு ஒரு போல்டான அமைப்பு கிடையாது. மிதுன ராசி ஒரு லேசியான அமைப்பு. அப்போது எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே டிஃபால்ட்டாக கெட்டு போயிருக்கும். எதிர்பார்த்து நீங்களா செஞ்ச விஷயத்தை தவிர ஒரு வருகை, ஒரு எதிர்பார்ப்பு, இது வந்தாதான் நான் பிழைக்கலாம் தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் டிஃபால்ட்டாகவே கெட்டு போயிருக்கும். ஒரு முடக்கமான ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பீங்க. கையை போட்டு பிணைஞ்சிட்டு எதை செய்யறது, தப்பாக பேசிட்டோமோ இல்லை தப்பாக செஞ்சிட்டோமோ, ஏற்கனவே பண்ண தவறுகளுக்கு இப்போ பஞ்சாயத்து, இல்லை இப்போ இதுக்கு வெளில வர முடியாத சூழ்நிலை, மாற்றி அமைக்க முடியல, இந்த மாதிரியான இனம் புரியாத நெருக்கடி. இப்போ அந்த நிலைமையெல்லாம், அதாவது கரடு முரடான மேடு பள்ளங்கள்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு சமமான பிளேஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை, ஒரு அமைதி அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு உங்களை கொண்டுட்டு வரக்கூடிய ரிஷப வீட்டிற்கு பன்னிரெண்டில் பயிற்சியாக போகுது புதன். அப்போது இந்த காலகட்டம் தான், இந்த ஜூன் மாதம் தான் மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மேடு பள்ளங்களை சரி செய்யக்கூடிய ஒரு நிலவரத்துக்கு வர்றீங்க. அப்போ ஏற்ற இறக்கங்கள் சரியாகுது, ஒரு சமமான நிலைமைக்கு. மைனஸ்லாம் அப்படியே வந்து எதெல்லாம் தப்பு நடந்ததோ தப்புகளுக்கெல்லாம் ஒரு பரிகாரம், பிராயச்சித்தம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடந்து அது உங்களை வந்து ஒரு அமைதியான ஒரு நிலைமைக்கு கொண்டு வரும். கலவரமாக வாழ்ந்துட்டு இருக்கிற மிதுன ராசி நபர்களுக்கு ஒரு அமைதியான ஒரு தன்மைக்கு கொண்டு வரும். அதே சமயம் இந்த ரிஷப வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா குருவோட தொடர்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறனால ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் ஒன்றும் வருத்தங்கள் கிடையாது. ஒரு சில நபர்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்தோட விஷயத்தை செய்வீங்க. ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதிக்குள்ளே ஒரு உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு இயல்பான ஒரு தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒரு மகிழ்ச்சியாக கிடைக்கக்கூடிய இடத்திற்கு ட்ராவல் பண்ணுவீங்க. பயணங்கள், இடமாற்றங்கள், அலைச்சல், கொஞ்சம் தூர இடத்துக்கு போகிறது, ஒரு நபர்களை சந்திக்கிறது, எப்பயோ பாலிய விஷயங்களை கூட இப்போதைக்கு அந்த நபர்கள் ஆரம்ப கால பழக்க வழக்கத்தில் உள்ள நபர்கள் கூட இப்போதைக்கு சந்திக்கிறது, இடையில விட்டு போன விஷயங்கள்லாம் திருப்பி ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒரு கண்டினியூட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. இடையில கட்டான விஷயங்கள் எல்லாத்தையும் மிதுன ராசி நபர்கள் இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு கண்டினியூட்டி அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வருவீங்க. சில விஷயங்கள் உங்களை காப்பாற்றினதாக அமையும். அது உறவுகளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எப்படியாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சில விஷயங்கள் கிடைக்கப்பட்டு உங்களுக்கு இந்த மாதத்தில் காப்பாற்றப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். சில அதாவது மண்டை இது வரைக்கும் குடஞ்சிக்கிட்டு இருந்த சில டார்ச்சர்கள் கொஞ்சம் ரிலீஃப் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டுங்கிறதே குடுக்கல் வாங்கல், ஏற்றம் இறக்கம், ஏற்றுமதி இறக்குமதி, சில விஷயங்கள் விட்டு கொடுக்கறது, விரயம், இழப்பு, இந்த மாதிரிலாம் விஷயத்தை தூங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கிறது தான் பன்னிரெண்டு. அப்போ என்ன நடக்குன்னாக்கா கொடுக்க வேண்டியவங்களுக்கு சில விஷயத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ கொடுக்கணுன்னாக்கா வரவுகள் வருமா? கண்டிப்பாக வரவுகள் வரும். அப்போ வரவுகளை மையப்படுத்தி அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் சில விஷயத்தை வந்து விட்டு ஒழித்தல் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது வந்து எதுவானாலும் நீங்கள் வச்சிங்க, விட்டு கொடுக்கறது, இழக்கிறது, கட்டாயமாக செலவு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எது வேணால் மையப்படுத்திக்கலாம். ஸோ மிதுன ராசி நபர்கள் எதை எதெல்லாம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ண வேண்டுமோ உங்கள்கிட்ட வந்து அது எல்லாத்தையும் மற்றவங்கள்ட்ட கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வருவீங்க. அதனால் கொஞ்சம் டார்ச்சர்கள்லாம் அனுபவிச்சிங்க நீங்கள். அதுக்கான டைமிங் அப்போ இப்போ உருவாகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை பன்னிரெண்டுங்கிறது சில விஷயங்களை வந்து மகிழ்ச்சியை குறிக்கும். செலவுகள் செய்து சில மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய கட்டாயத்துக்கு நீங்கள் உள்ளே வர்றீங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. இப்போ சுக்கிரன் அஸ்தமனம், பன்னிரெண்டாம் இடத்தை விதி சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்குது. அப்போ என்ன ஆகுதுனாக்கா சில விரயங்கள் திடீர்னு நடக்கும். நல்ல நல்ல விரயங்கள், சுபகிரகம் நல்ல விஷயத்தை கொடுக்கும். அப்போ நல்ல விரயங்கள், நல்ல செலவுகள் திடீர்னு நடக்கும். அது வந்து உங்களுக்கான ஒரு பெரிய முயற்சிக்கு அடித்தளமாக அமையும். உங்களுடைய முயற்சிகளுக்கு சில செலவுகள் கட்டாயமாக செய்து அது அடித்தளமாக அமையப்போகுது அப்படிங்கிற எடுத்துங்க.
சூரியன் வலுவாக இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால மிதுனராசி நம்மளை பொறுத்தவரை ஒரு எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் எடுத்தாலும் சக்சஸ் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிற எடுத்துக்க. மெயினாக அரசாங்க ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அரசு ரீதியாக, அரசு வழியில், அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, இது சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சக்சஸ் அப்படிங்கிறத மையப்படுத்திங்க. குருவோட புதன் இந்த மாசத்துல ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் குருவோட புதன் மிங்கிளாகக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ என்ன நடக்குன்னாக்கா, சில பாதுகாப்பான சில பண வரவுகள், பொருள் வரவுகள் உண்டு. சில நன்மைகள், உதவி செய்வதற்கான சில நபர்கள் கிடைக்கிறது. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு பலகீனமான அமைப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியாத விஷயத்தை கூட தெரியப்படுத்தி சில பாதுகாப்பான வரைமுறைகள்லாம் அந்த மாதத்தில் கிடைக்கும். அதே சமயம் தவறுகள் செய்யும் பட்சத்தில் தவறுகளுக்கான தண்டனைகளும் கண்டிப்பாக உறுதி அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். காரணம் என்னவென்றால் பதினோராம் இடத்தில் செவ்வாய் வருவது கூடுதல் பலம் அப்படிங்கிறது மாதிரி போயிடும். ஸோ தப்பு செஞ்சால் தண்டனை அப்படிங்கிறது. ஃபைனலாக இந்த செவ்வாய் பதினொன்றில் வருது. ஆறாம் வீதி ஆறுக்கு ஆறில் மறைஞ்சு பதினொன்றில் செவ்வாய் வருது. அப்போ இந்த செவ்வாயினால ஏதாச்சும் புண்ணியம் இருக்குமா? கண்டிப்பாக பெரிய அளவுக்கு புண்ணியம் இருக்குது. காரணம், இந்த ராசிக்கு எப்படி இருந்தாலும் கெடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போது ஒரு ரெண்டு மூணு இடத்துல இருந்தால் தான் கெடுக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கும். அதில் ஒரு இடம் வந்து பதினொன்றில் வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுக்குன்னு சில எதிரி தொந்தரவுகள், உங்களுக்குன்னு சில கடன் பிரச்சனைகள், உங்களுக்குன்னு ஒரு எதிர்ப்பு, உங்களுக்குன்னு சில முட்டுக்கட்டைகள், தடைகள், இது அக்கம் பக்கம் எந்த இடமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், எதுவானமானாலும் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த எதிர்ப்புகள், முட்டுக்கட்டைகள், தடைகள் இதெல்லாம் போட்டு உங்களை வந்து பாடாக படுத்திக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லைங்களா? அந்த பாடாய் படுத்திக்கிட்டு இருந்த விஷயங்கள் தானாகவே விலகி போக போகுது. புரியுதுங்களா? தானாகவே விலகி போய் அது உங்களுக்கு லாபமாக அமைகிறது. அப்போ நேரம் பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அத்தனை மிதுன ராசி நபர்களுக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை தானாகவே சில சிக்கல்கள் விலகுகிறது. சில டைட்டான பஞ்சாயத்துகள் தானாகவே, இன்னும் சொல்லப்போனால் எதிரியே தனக்கு மா உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்பட்ட விஷயங்களோ எதிரிகளோ அவங்களுக்கு அவங்களே மாட்டிக்கிட்ட மாதிரியான சில சம்பவங்கள் உருவாகும். ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, அவங்க ஏதாச்சும் ஒரு தவறு செய்ய போய் அது அவங்க பக்கமே திரும்பிடும். ஸோ இது வரைக்கும் உங்களை நோக்கி வந்துருமோ வந்துருமோ வந்துருமோ, நம்ம பாதிக்கப்பட்டுருமோ, நம்ம வந்து வீணாக போயிடுவோமோ, நம்ம வந்து நம்மளை வந்து கெடுத்துருவாங்களே அப்படின்னா உங்களை வந்து பயந்துக்கிட்டு இருந்தே, உங்களுக்கு நீங்களே மனசுக்குள்ளே பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட அந்த எதை நினச்சி நீங்கள் பயந்தீங்களோ அந்த விஷயங்கள் மற்றவங்களுக்கே ரிஃப்ளெக்ஷனாக போயிடும். அதுதான் செவ்வாய் பதினொன்றில் வர்றதுனால. ஆக அது உங்களுக்கு ரிலீஃப் தான் இல்லையா, பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்ததாக இந்த இடம் சம்மந்தப்பட்ட இந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான விஷயங்கள், மண் மனை, பூமி, கட்டடம், வாகன அமைப்புகள், இயந்திரங்கள், மோட்டார் அமைப்புகள், எம்என்சி மிஷின், இந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. அது மாதிரி கரடுமுரடான ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே இந்த மாதத்தில் இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, வேலை, ப்ரொமோஷனு, இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ உங்கள் லெவலில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் மாற போகிறீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ப்ரொமோஷன் அதெல்லாம் வந்து மைனஸாக போயிட்டு இருந்துச்சு, உள்ள உங்களை யாருன்னு தெரியல, அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுக்குன்னு பாடுபட்டு உழைச்சதுக்கு சரியான முறையில் ஒரு வரவு இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை அப்படிலாம் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரேட் பாயிண்ட் உங்களுக்கு ஏறுகிறது மிதுன ராசி நபர்களுக்கு. குறிப்பாக வேலையில் போகிறவங்களுக்கு, வேலை சம்பள வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது இந்த விஷயங்கள் அடுத்த கட்டத்திற்கு உங்களோட உழைப்பு இந்த காலகட்டத்தில் வெளியே தெரியப்பட்டு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. தொழில் ரீதியாக பண்ணிகிட்டு இருக்கிற மிதுன ராசி நபர்கள் தொழில் ரீதியாக விரயங்கள் மட்டுமே நடக்கும். தொழிலில் வந்து தெரியாத விஷயத்தில் போய் காலடி வைக்க தேவையில்லை. அடுத்த ஃபைனலாக பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கணும்னா உயிர் காரகத்துவ விஷயத்தில் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இந்த மாதிரி சகோதர அமைப்புகள் பஞ்சாயத்துகள் இந்த மாதத்தில் கிளியர் ஆகுது. சகோதர அமைப்புகள் இல்லை சகோதரர் போல பழகக்கூடிய நபர்கள் எதுவானமான வச்சுக்கிங்க. இந்த அண்ணன் தம்பி லைனில் இருக்கக்கூடிய இல்லை அவங்களோட டச்சு, அவங்களோட பஞ்சாயத்து, அவங்களோட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் கட்டாக போகுது. பிரச்சனைகள் கட்டாக போகுது அப்படின்னா நீங்கள் நல்ல விஷயம் தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி மிதுன ராசிக்கு செவ்வாயினால் சில நன்மைகள் உருவாகுது. குறிப்பாக சம்பள வேலையை மாற்றி அமைக்கக்கூடிய மாறுதல்களை எதிர்பார்க்கக்கூடிய மிதுன ராசி நபர்களுக்கு நிச்சயமாக சம்பள வேலையில் மாற்றங்கள் உறுதி.